சார் வணக்கம் சார். சார், எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, கவனிச்சிங்களா? எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை வந்து நம்பிக்கை துரோகி, மோடிக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
மோடி இவரையா நம்பினாரு?
தமிழ்நாட்டுல கூட்டணி வைக்கலாம்.
மோடிக்கும் பழனிசாமிக்கும் என்னங்க இருக்குது? அவர் அந்த கட்சி இல்லையே அவரு. ஆக இது வந்து என்ன புரியுதுன்னா, ரெண்டு பேரும் சண்டை போட்ட மாதிரி இவங்க நடிச்ச சொன்னதெல்லாம் பொய்யுங்கிறது தெரியுது. நாங்கள் பாஜகவுக்கு எதிரின்னு சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரியுது. ஆக மோடியினுடைய நம்பிக்கைக்குரிய நண்பனா இருந்தவர் வந்து பழனிசாமிங்கிறது வந்து அண்ணாமலை சொல்லி ப்ரூவ் பண்றாரு. எலெக்ஷன் டைம்ல என்ன திமுக என்ன சொல்லுச்சு? பொய் பேசுறாங்க, ரெண்டு பேரும் எதிர்த்து பேசுறாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன போது என்ன என்ன சொன்னீங்க? கள்ளக்காதல் இருக்குதுன்னாங்க. இப்போ அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட்ல கிளீனா வந்துருச்சு இல்ல? ஒரு நம்பிக்கைக்குரிய நண்பராக இருந்தவர் துரோகம் பண்ணிட்டாருன்னு அண்ணாமலை சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு அவங்க உள்ளார ஒட்டும் உறவு இருந்திருக்கு, இன்னைக்கு வெளியில வந்துருக்கு. ஏதோ ஏதோ துரோகம் பண்ணியிருக்காரு.
ம்
மோடியை இவரை நம்பினாரு? என்ன, எதை நம்பி இவர் துரோகம் பண்ணாரு? அதை சொல்லணுமில்ல.
ம்
மோடி வந்து பழனிசாமி நம்புற அளவுக்கு பழனிசாமி
இல்ல, அண்ணாமலை சொல்றாரு மோடி வந்து உங்களை பக்கத்து இருக்கையில உட்கார வச்சாரு கூட்டணி இதுல, அது இல்லாம கூட்டணியை முறிச்சிட்டு போயிட்டாரு.
அதைத்தான் திமுக சொல்லுச்சு, அதைத்தான் திமுக அதான் திமுக சொல்லுச்சு. இப்படி இவ்வளோலாம் பண்ணிட்டு ஷோ பொய் பேசுறாங்க, நாங்க இன்னைக்கு வெளியில வந்துருச்சு. அண்ணாமலையே சொல்றாரு நாங்க ஒன்னா தான் இருந்தோம். ஆக எலெக்ஷன் டைம்ல பொய் பேசியிருக்காங்கிறதுக்கு அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் உறுதியா சொல்லும். வெளியில தான் இன்னைக்கு இப்போ அதான் சொல்றாங்க, ஏன் இவ்வளோலாம் நம்பணுமே இப்படி விட்டுட்டியே அப்படிங்கிறாரு.
ம்
ஆக உங்களுக்குள்ளார கள்ள கூட்டணிங்கிறது நான் ஒருத்தன் தான் சொன்னேன். கள்ள கூட்டணியில நேரடியான கூட்டணி தான் இருக்குது சொன்னது நான் ஒரே ஆள் தான். மற்றவங்களாம் கள்ள கூட்டணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்காங்க. இப்போ அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் கிளீனாக சொல்லுது, கூட்டணி யாரு தான் எங்களை காணாமல் விட்டாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்றாங்க.
ம் ம்
ஆக வெளியில மக்கள் மத்தியில் அவங்க சொன்னது அண்ணா திமுகவும் பாஜகவும் எதிரிகளா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. எவ்வளவு நண்பர்களா இருக்காங்கன்னாக்கா கொஞ்சம் ஏமாத்திட்டார், நம்பிக்கை துரோகம் பண்றாருங்கிற அளவுக்கு நண்பர்களா இருந்திருக்காங்க. அதை தப்ப அண்ணாமலை சொல்றாரு.
ம்
ஆக அண்ணாமலையும் பழனிசாமியும் மோடியும் பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி பொய் பேசி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு பொய் பேசுனாங்கிறதுக்கு இது ஒரு பக்கா ஆதாரம்.
ம் ம் அண்ணாமலை சொல்றாரு, தோக்குறதுல ஒரு நம்பர் ஒன் கட்சியா இருந்த கட்சி டெபாசிட் எடுக்கிறதுல கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கு அப்படின்னு கேவலப்படுத்துறாரு.
அவர் கூட தானே போய் கூட்டணியில் இருந்தாரு, அவர் கூட தானே ஆட்சியில் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப தெரியலையா? ஆக இப்ப யார் நம்பிக்கை துரோகி? பக்கத்திலேயே உட்காந்து பக்கத்திலேயே இருந்த ஒருத்தரை வந்து டெபாசிட் இழக்கிற அளவுக்கு அவரை தோக்கடிச்சிருக்கீங்களா? அப்ப யார் நம்பிக்கை துரோகி? நீயா, பழனிசாமியா, பன்னீர்செல்வம்? அப்பேற்பட்ட நண்பனை இப்ப நீ வந்து கேவலப்படுத்தி பேசுறிய, நீ துரோகியா அவர் துரோகி?
தமிழ்நாட்டில் உன்னை ரயில்வே ஸ்டேஷன் ரிசீவ் பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு அனாதை கட்சியை நீ உனக்கு அடையாளம் காட்டுறது யாரு? பாஜக தானே, அதிமுக தானே காட்டுச்சு. பழனிசாமி இல்லைன்னு நீ ஏறு, நீ சொன்ன அத்தனை சட்டத்தையும் கொண்டு வந்து அவங்க தானே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நீட்டுக்கு இவ்வளோ பெரிய ரகல் நடக்குது. அன்னைக்கு நீட்டு மசோதா அங்கே வந்தபோது பழனிசாமியுடைய எம்பிக்களை எதிர்த்து இருந்தாங்க. நீட்டு அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டு அவங்க ஆதரித்து தானே காப்பாற்றினாங்க. அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ ரகல் நடக்குது.
ம்.
இப்பேற்பட்ட ஒரு நாணயமான உன்னை நீ செஞ்ச சண்டாளத்தனத்துக்கெல்லாம் கூட ஒத்துழைச்ச ஒரு பழனிசாமியை டெபாசிட்டு கூட கிடைக்க முடியாத அளவுக்கு தோக்கடிச்சு வச்சுட்டு அதை கிண்டலும் பண்றேன்னா நீ துரோகியா அவரு துரோகி?
ம். எடப்பாடி பழனிசாமி நேற்று பேட்டி கொடுக்குறாரு. சசிகலா பத்தி கேட்க போறாங்கன்னு தெரிஞ்சே ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து கையில வச்சுக்கிட்டு, ஆஹ் சசிகலா வந்து ஜானகி அம்மா மாதிரி டீசெண்டா ஒதுங்கிக்கணும், ஒதுங்கி இருந்து அதிமுகவுக்கு நன்மை சேர்க்கணும் அப்படின்ற.
ஆக பயந்துட்டாருன்னு தெரியும்.
சசிகலா பார்த்து அவருக்கு பயமா?
ஆமா, இல்லாட்டி போனா ஏன் ஒதுங்குன்னு சொல்றாங்க? நீ ஜானகி மாதிரி உன்னை ஒழிச்சு கட்டிட்டு வந்த. பழனிசாமிக்கு உதாரணமே வந்து ஜானகி தான். ஜானியா ஜெய அணியா பிரிஞ்ச போது ஜானகி கூட கட்சியில் இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இது எல்லாம் நிர்வாகிகள் அத்தனை பேரும் அவரோட ஜானகியோட போனாங்க. ஜெயலலிதா கூட ஒருத்தரும் போகல. அதே மாதிரி தானே இப்போ பழனிசாமி கூட அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேர், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அத்தனை பேரும் அவரோட போயிருக்காங்க. அப்ப ஜானகி அணின்னு யாரை சொல்லணும்? பழனிசாமி தான் சொல்லணும். சசிகலா கூட ஒருத்தரும் போகல, அவங்க தான் ஜெயலலிதா. இப்போ அவர் ஒதுங்கிக்காங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ஜெயலலிதா மாதிரி வந்துருவாங்கங்கிற பயம், அதனாலதான் ஒதுங்கிக்காங்க.
ம். ம்.
தெளிவா தெரியுது.
ம்.
என்னைக்கு இருந்தாலும் நம்மளை காலை வாரி விட்டுருவாங்க. அவர்கிட்ட யாருங்க இருக்கிறா? ஜோதிமணி தங்கமணியும் வெளியே போனதுக்கு பிறகு அந்த மூவாயிரத்தி அறுநூறு பேர்ல கூட ஒரு பாதி பேர் வெளிப்பட்டு தான் சொல்றாங்க. ஆயிரம் பேரும் ஆயிரத்தி ஐநூறு பேரும் தான் அவர் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. எந்த நிமிஷத்துலையும் இப்போ இந்த புகழேந்தி போன்றவர்கள்லாம் சேர்ந்து புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் போன்ற எம்ஜிஆருக்காக வேண்டப்பட்ட ஆட்கள்லாம் அவங்கெல்லாம் சக்தி வாய்ந்த தலைவர்கள்.
K C Palaniswami.
ஆஹ் அவங்கெல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து ஒன்னும் கட்சி விட்டு நீக்கி விட்டாக்கா நீ என்னவா இருக்க போற? அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு தலைவர் நான் உட்காந்துட்டு எனக்கு ஜட்ஜா சொல்லிவிட்டார், ஜட்ஜா சொல்லிவிட்டார், ஜட்ஜை விட்டு தான் உட்காந்துக்கிட்டு மக்களுக்கிட்ட நீ இருக்க முடியாது. உன்னுடைய நாட்கள் என்ன படுகின்றது?
ம்.
ஆனா எனக்கு வருத்தமா இருக்குது. ஏன்னா அவர் எங்க ஊருக்காரர், சேலத்துக்காரர்.
ம்.
ராஜாஜிக்கு அப்புறம் எங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆனது வந்து எங்க மாவட்டத்துக்கு ஆனது பழனிசாமி தான். அந்த மரியாதை எங்களுக்கு அவர் மேல இருக்கு.
ம்.
அதை நினைக்கும் போது அப்படி ஒரு நல்லா வந்திருக்க வேண்டிய ஒரு ஆள் நாசமா போயிட்டே நினைச்சு வருத்தமா இருக்கு.
ம்.
அதுதான் சேலத்துக்காரங்கிற முறையில் எனக்கு பழனிசாமி ஒரு வருத்தமா இருக்குது. அவரை காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற நாட்களை என்ன பண்ணுங்க?
ம். ம். அவர் என்ன கேக்குறாரு, சசிகலா தான் நடுவுல வந்து நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொன்னாங்களே, பிறகு எதுக்கு வந்தாங்க அப்படின்னு.
அதாவது ஒதுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்து வர்றேங்கிறியாம ஏமா என் வயிற்றுல புடிய கரைக்கிறேங்கிறாரு. வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல, சசிகலா அம்மா சொன்னது நான் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்து நான் வேடிக்கை பாக்குறேன் என்ன பண்றீங்கன்னு.
அதை கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்து வேடிக்கை பார்த்தாங்க, வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ம் பர்மனண்டா ஒதுங்க வேண்டியதானே
பெர்மனண்டா ஒதுங்கன்னு அவங்க சொல்லலையே அவர் கேட்கிறாரு, ஏமா திரும்பி வரேன்னு சொல்றேன், என் கதி என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
அப்படின்னு எடப்பாடி கேக்குறாரு. ம்
வேற ஒன்றும் இல்லை, அவருக்கு பச்சையாவே கேட்கிறாரு. நீ உள்ள வந்தா என்ன காலை வரி விடுவ, என்ன அடுத்த நிமிஷம் என்னை தூக்கி ஓரம் கட்டி போடுவாங்களே, என் கதி என்ன ஆகும்னு கேட்கிறாரு.
ம்
அவரு அதுல பழனிசாமி பாராட்டு நேர்மையா இருக்கு.
ம்
நீ உள்ள வந்தா நான் காலிங்கிறத அவரு ஏற்றுக்கணும்.
ம் அவர் தொடர்ந்து நாங்க தான் அதிமுக விசுவாசி அப்படின்றாரு.
கோர்ட்டு சொன்னதுங்க.
ம்
ஜானகிமா பிரிஞ்ச போது, ஜானகி ஜெயலலிதா பிரிஞ்ச போது கோர்ட்டு வந்து ஜானகி அண்ணி தான் அப்படின்னாங்க.
ம்
மக்கள் என்ன சொன்னாங்க?
ம் ம்
சசிகலா தலைமையில அவங்க அந்த கட்சியை ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க, இவர் என்ன ஆவாருன்னு யாருக்கு தெரியும்?
ம்
அவருக்கு நல்லா தெரியுது, தங்கதி என்ன ஆகும்னு தெரியும்.
ம் ம்
பழனிசாமி பன்னீர் அவர் பேர் என்ன, அண்ணாமலையெல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு உங்களுடைய நிலைமை அசிங்கமா இருக்குது. அதை விட உனக்கு இது வேணும். நேற்று முளைச்ச ஒரு காலம் அந்த ஆளு, அந்த ஆளு கேவலப்படுத்தி பேசுற மாதிரி உன் நிலைமை போயிருது. இதோட என்ன அசிங்கம் இருக்கு?
ம் ம் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஒரு காலத்தையும் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு. அது நான் எடுத்த முடிவு, பொதுக்குழு எடுத்த முடிவு அப்படின்றாரு.
அது அவர்கிட்ட அவர் வந்து பன்னீர்செல்வம் வந்து சேர்ந்துக்கன்னு சொல்லலையே. பன்னீர்செல்வம் ஒரு ஒழுங்கா ஒரு டீசெண்டா சொன்னாரு. உன் உனக்கு உன் புத்திக்கு அது எட்டல. என்னைக்கு வந்து யார் இது பண்றதுங்கிறதுல கட்சியை கா கைப்பற்றுவது இவ இன்னைக்கு முக்கியம் இல்லை, காப்பாற்றுவது தான் முக்கியம். அதுக்கு எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறாரு. அந்த கண்ணியமான வேண்டுகோளை ஏத்துக்கிறதுக்கு உனக்கு புத்தி இல்லையே. கைப்பற்றுறதுல தான் இருக்கிற, காப்பாத்துற எண்ணம் இல்லையே உனக்கு. இவ்வளவு தோல்விகள் வந்திருக்குது. இந்த தோல்விகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொண்டு நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு ஒரு சாங்கியத்துக்காக சொல்ல வேணாம். அது சொல்லலையே, சொன்ன எழுதி அனுப்பிச்சு விடுவாங்க. அண்ணாமலை கிண்டல் பண்றாருங்க உங்களை. அதை விட என்ன அசிங்கம் இருக்க முடியும்? நேற்று முளைச்ச காலம் ஒரு அட்ரஸ் இல்லாத ஆசாமி. அது போற இடத்துலாம் தோத்த ஆளு,
ம் ம்
தொட்ட இடம் தொடங்குனது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஒரு தோத்த கோழி அந்த ஆளை வந்து உன்னை வந்து பழனிசாமி கிண்டல் பண்ணுது. இதை விட கேவலம் என்ன?
ம் இப்ப எம்ஜிஆர் ஜெய ஜெயலலிதா கலைஞர் காலத்துல எல்லாம் கலைஞரை தவிர வேற பெயரை ஜெயலலிதா அம்மா சொல்லி யாருக்குமே விமர்சிக்க மாட்டாங்க.
அவ்வளவுதான்.
ஏன்னா அவங்க ஸ்டேச்சர் போயிடுவாங்க. கலைஞரும் அப்படிதான் பண்ணுவாரு. இன்னைக்கு ஸ்டாலினும் இபிஎஸ் பேர் தவிர, ஆனா இபிஎஸ் வந்து அண்ணாமலைக்கு ஈக்குவலா இறங்கி பேசுறாரு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
அதான் அதான் தரம் தாழ்ந்து போச்சுன்னு அர்த்தம்.
ம்
அண்ணாமலைக்கெல்லாம் அதைத்தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அண்ணாமலைக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு ஒரு நிலைமை மோசமா போயிருக்குங்கிறது தான் நான் முடியாது. Who is Annamalai?
ம் ம்
It's not known to anybody.
ம்
அண்ணாமலை இந்த ரோட்டை போனால் தலைவர் யாராவது பின்னாடி போவாங்களா? யாருக்கா அடையாளம் தெரியுமா? அந்த ஆளை?
ம்
ஒரு நான் என்டிட்டி. உங்க ஊடகங்களால் பெருசாகப்பட்ட ஊதப்பட்ட பலூன். அந்த ஆள் வந்து உங்களை வந்து கேவலப்படுத்திட்டு போறாருன்னா பழனிசாமி தான் திங்க் பண்ணணும்.
ம் மறுபடியும் மறுபடியும் ஒருங்கிணைப்பு அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்றாரு சார்.
அவர் யாருங்க கூப்பிட்டா?
ம்.
ஜேசிடி பிரபாகரன், பழனி புகழேந்தி, kcpalanisamy எல்லாம் சேர்ந்து கட்சி ஒன்று ஸ்ட்ராங் பண்ணி அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நீ தான் கேட்க வேண்டியிருக்கு. சேர்ந்துக்கிட்டா சேர்ந்துக்கிட்டா நீ தான் கேட்க வேண்டியிருக்கு. ஒன்றும் ஓரம் கட்ட போறாங்க. ஜட்ஜி வீட்டில் போய் உட்காந்துக்க, எனக்கு நீ அவர் தான் அங்கீகாரம் கொடுத்துருக்காரு ஒரு ஜட்ஜி, அந்த ஜட்ஜி வீட்டில் தான் போய் உட்காந்து கட்சி நடத்தும்.
ம்.
ஏன்னா நீ போய் மிஞ்சி போனால் அந்த அதிமுக தலைமை கழகத்தை வச்சுக்கோ வச்சுக்கோ, வேற என்ன வச்சுக்கிட்டு இருக்க போற? ரெட்டை இலையம் எனக்கு வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு ரெட்டை இலையை தான் வச்சுக்கிட்டு பத்து இடத்துல டெபாசிட் போச்சு. ரெட்டை இலைங்கிறது ஒரு பெரிய மேஜிக் இதாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அந்த ரெட்டை இலை வந்து டெபாசிட் போகிற அளவு கொண்டு போய் விட்டுங்க. இதுக்கு மேலே இன்னும் என்ன கவலை இருக்குது? அவ்வளோதான்.
ம்.
உன் தலைமையையும் உன்னையும் ஏத்துக்க ஏத்துக்கவே இல்லை. திருப்பி திருப்பி தோக்கடிக்கிறாங்க மக்கள். எத்தனை தடவை தான் சொல்லுவாங்க உனக்கு, உன் தலைமை நீ உன்னுடைய தலைமை போயிடுச்சு. உனக்கு இருந்த அதிர்ஷ்டத்துக்கு ஒரு அஞ்சு வருஷம் சீஃப் மினிஸ்டர் இருந்ததுங்கிறது உனக்கு உன் தகுதிக்கு மீறிய பதவி அது. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு போயிட்டோம், அதான் நல்லது. இந்த கட்சியை காலி போயிடாது, அவ்வளவுதான் நமக்கு.
ம். kcpalanisamy அவர்கள் நேற்று ஒரு பேட்டியில் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டாருன்னா அவரே கட்சியை விட்டு நீக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வாய்ப்பு.
ஏன் அது ஒண்ணு வெயிட் பண்றாங்கிறதா என் கேள்வி.
ஓ, அதுக்கு முன்னாடி நிக்கிறாங்களா?
அதுக்கு முன்னாடி நீக்கணும். இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து கட்சியை ஃபார்ம் பண்ணிட்டு இவங்க எல்லாம் போட்டு நீங்க பாட்டுக்கு செயல்பட்டு போட்டு. எப்படி எம்ஜிஆர் வந்து உதயசூரியன் எனக்கு வேண்டியது இல்லை, திமுக கொடியவே கொஞ்சம் மாத்தி அண்ணா திமுக கொடின்னு மாத்தி அவர் சக்சஸ் ஆகல, அது மாதிரி நீங்க வந்து கொடியை மாத்தி இது பண்ணுங்க. ஏன் சக்சஸ் ஆக முடியாது? உங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் இல்லை?
ம். ம்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த தலைவர்கள், எம்ஜிஆரால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், ஜெயலலிதாவால் ஆராதிக்கப்பட்ட தலைவர்கள் நீங்கள்லாம்.
ம்.
அவ்வளவு சக்தி வாய்ந்த தலைவர்கள் ஒன்னா சேர்ந்து அட்ரஸ் இல்லாம நேத்து சசிகலாவால் கண்டுபிடிக்கப்பட்ட நேத்து முளைச்ச ஒரு ஒரு அட்ரஸ் இல்லாத ஆசாமி பழனிசாமி, அவரை ஓரம் கட்ட முடியாது அவங்களால. என்ன அவர்கிட்ட யார்கிட்டையும் இல்லாத அளவுக்கு வா பணக்காரர் அவர். அதை தவிர வேற என்ன அவர்கிட்ட இருக்கு?
ம். ம்.
இவங்க வந்து உடனடியாக அந்த அந்த கோட்டை இது அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டி இது பண்ணி கட்சியில் வந்து சேரதான் இத்தனை தேதி வரல டைம் கொடுக்குறோம், சேரதான் வந்து சேர்ந்துக்க, இல்லாட்டி எங்கள் இதுல இருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி போயிட்டாரு.
ம்.
எங்களுக்கு சின்னமா வேண்டியதில் ஒன்று வேண்டியதில் நாங்கள் நாங்கள் தான் உண்மையான இதுன்னு. ஏங்க இன்னைக்கு எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் மோடியை தூக்கிட்டு சுத்துறாருங்க. ஆகாதியா? ப பன்னீர்செல்வத்துக்கு மாத்திரம் இப்போ கோர்ட்டில் கேஸ் போட்ட, இப்போ நீ போட வேண்டியதானே, மோடி எப்படியா தூக்கிட்டு சுத்துறாரு? அந்த அளவுக்கு அந்த தலைவர்கள் உங்க உங்ககிட்ட கூடவே இருந்தவங்க. பழனிசாமி பார்த்ததே கிடையாது. பன்னீர் எம்ஜிஆரையும் பார்த்ததில்லை, ஜெயலலிதா ஒரு கண்ணால் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு ஒரு ஆசாமி நீ கூடவே இருந்தவன் புகழேந்தி ஜெயசிட்டு பிரபரம் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க எல்லாம் எங்க செட்டு. ஜெயசிட்டு பிரபரம் நான்லாம் ஒன்னா சுத்தணும். எப்பேற்பட்ட ஆள் லியாகத் அலிகான் அவங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க.
ம்.
அவங்கெல்லாம் நினைச்சா இன்னைக்கு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே கட்சி. ஏன்னா எனக்கு என்ன வருத்தம்னா, இன்னைக்கு இருக்கிற அவ்வளோ ஒரு லட்டு மாதிரி கையில கொடுத்தது வந்து உடைச்சு தூளாக்கி விட்டீங்களாங்க தான் வருத்தம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டு கட்சி தான், திமுக இருக்கணும், இல்லாட்டி அதிமுக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதை பழனிசாமி செதைச்சி செதறடிச்சிட்டாரு, அவரை தூக்கி எறிங்க.
ம்.
அதுல இருக்கிற ரெண்டு பேர் தாங்க பழனிசாமி கூட இருக்கிறது. பழனிசாமி ஒருத்தர், இந்த கே பி முனுசாமி, ரெண்டு பேர்த்த வெளியே வச்சு. கே பி முனுசாமி யாரு? ஜெயலலிதா வந்து அன்புமணிக்கு வேலை பார்த்தாரு, கட்சிக்கு துரோகம் பண்ண ஆசாமி. அன்புமணி ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் அவரு. அவரை ஜெயலலிதா உடனே கட்சி விட்டு வெளியே நிக்க மந்திரி பதவி எடுத்துட்டு ரிமூவ் பண்ண அவரை தூக்கி வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கிற. இப்ப நீ என்ன, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீக்கிட்டீங்கன்னா கட்சி மற்ற அத்தனை பேர் வந்து சேர்ந்துருவாங்க. மற்ற அத்தனை பேர் ஓ இவங்க அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாங்கன்னா கடை கடன் அடுத்த நிமிஷம் வந்து சேர்ந்துருவாங்க. இருக்கிறது இந்த நிர்வாகிகள் தானே இருக்காங்க, தொண்டர்கள் யாருமே இல்லையே.
ம்.
மறுபடியும் நீங்க தொண்டர்களை உருவாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கு.
ம்.
ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னாங்க இந்த எலெக்ஷன்ல அதுல ஒன் ஒன் டென்த்து கூட வந்து வரலையே ஓட்டு.
ம். kcpalanisamy வந்து எம்ஜிஆர் காலத்திலே எம்எல்ஏவா இருந்தவர், ஜெயலலிதா அம்மா எம்பி ஆக்கிருந்தாங்க. நீங்க சொல்றீங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம் எம்ஜிஆர் பார்த்ததே இல்லைன்ற. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு kcpalanisamy எல்லாம் அப்பயே கட்சியை விட்டு நீக்கப்பட்டாரு அப்படின்றாரு. kcpalanisamy கேஸே போட்டாரு, நான் அப்படி நீக்க அப்படிலாம் நீக்கப்படல, முடிஞ்சா நிரூபிங்கன்னு.
kcpalanisamy நீக்கினது ஜெயலலிதா காலத்தால தான் நீக்கினாங்க, நீக்கல, இவங்க தான் நீக்கினாங்க.
நீக்குனாங்களா இவரு எடப்பாடி?
எடப்பாடி தான் நீக்கினது, அவருக்கு நீக்கல. அவரெல்லாம் ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா பிள்ளை kcpalanisamy பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. இவரை தான் யாருக்குமே தெரியாது. ஜெயலலிதா சசிகலா காலில் விழும்போதான் இந்த அப்படி ஒரு ஆள் இருக்கிறத பன்னீர்செல்வத்தையும் பழனிசாமியும் அப்பதான் தெரியும். சசிகலாவால் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் தான் இவங்க ரெண்டு பேரும்.
ம்.
நான் இந்த சேலத்தை சேர்ந்த எனக்கு இப்படி ஒரு தலைவர் இருந்தது தெரியாது. எங்க ஊர்னு எடுத்தாக்கா செம்மலை, பொன்னையன், இந்த மாதிரி குரல் ராமசாமி, இந்த மாதிரி ஒரு ப இதெல்லாம் இருந்தார். எங்க அண்ணன் ஒரு பக்கத்தில் இருந்துகிட்டு இருந்தார். பழனிசாமின்னு ஒரு ஆள் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. அப்போ கேட்டாக்கா எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு, எல்லாம் வந்திருக்காரு, அட்ரஸ் எல்லாம் இருந்திருக்காரு. ஏதோ ஒரு சொந்த செல்வாக்கு வச்சு வந்துகிட்டு இருந்திருக்காரு, அவ்வளோ.
ம்.
அவருக்கு எந்த பதவியும் அவர் கொடுத்த மாதிரி தெரியல.
ம். ம்.
அடையாளம் தெரியாத ஒரு ஆசாமி. அதை பத்தி பேசி நேரத்தை வின் பண்ண வேணாம்.
ம்.
பழனிசாமி அவருடைய சர்வைவலுக்காக தான் இந்த தடவை வந்து இந்த கள்ளச்சாராய கேஸ் எடுத்துக்கிட்டு பெருசா சட்டம் இதெல்லாம் போட்டார். என்ன காரணம்னாக்கா அசம்பிளியில அவர் வந்து எந்த விஷயத்தையும் அவர் பேசுனதே கிடையாது.
ம்.
பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்காத, பன்னீர்செல்வத்துக்கு வேட்டி கட்டக்கூடாது, பன்னீர்செல்வம் ஆண்டவர், அதை தவிர அசம்பிளியில அவர் எதையுமே பேசலையே. முதல் முறையா கள்ளச்சாராய கேஸ் எடுத்து மக்களுக்காக ஒரு இது பண்ணாரு.
ம்.
அதைத்தான் நான் சொன்னேன், ஏதோ முதல் முறையா அவர் வந்து மக்களுக்காக பேசுறாரு, அதை விடுங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
நீங்க எடுத்து பாருங்களேன், பாரு அசம்பிளியில போய் உட்காந்தாங்க என் பக்கத்தில் அவருக்கு இருக்கை கொடுக்க கூடாதா, வெளியே நடக்கும், அதுதான் அவர் பண்ணியிருப்பார்.
ம். ம்.
அதை தவிர பழனிசாமியுடைய சேவை என்ன இருக்குது மக்களுக்கு?
ம்.
கடந்த காலத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஜெயலலிதா அம்மாவை மிக கடுமையா எதிர்த்திருக்காரு, ராமதாசும் கூட தான். இப்ப விக்கிரவாண்டியில எங்க போனாலும் ஜெயலலிதா அம்மா படத்தை பின்னாடி போட்டுக்கிட்டு தான் போறாரு.
அவங்க எதிர்த்த மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல
ஜெயலலிதா கிட்ட உறவோ இல்லை, உறவோட இல்லையோங்கிறத தவிர எதிர்த்தெல்லாம் அவங்க போராடினது கிடையாது.
இல்ல அன்புமணி ராமதாஸ் கூட சொல்லியிருக்காரு, திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கமா சொன்னார்.
என்ன அவர் அவர் எல்லாம் பேசுவார். அவர் என்னைக்குமே அவர் ஜெயலலிதா கிட்ட அப்போஸ் பண்ணதே இல்லை. ராமதாஸை பொறுத்தவரையிலும் தன்னுடைய மகனுக்கு யார் பதவி கொடுக்குறாங்களோ அவங்களோட பேசி வருவார். எங்க இந்த எலெக்ஷன்ல பார்க்கலையா நீங்க?
ம்
ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரலும் அதிமுகவோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காரு. காலைல அஞ்சு மணிக்கு பாஜகவில் இணைந்து விட்டார். அதான் அப்பனும் மகனும் நடத்துகிற அரசியல். அவங்களெல்லாம் போய் அரசியல்வாதின்னு எடுத்துக்கிறதால அர்த்தம் இல்லை. அவங்க ஏதோ ஒரு தன்னுடைய குடும்பத்துக்காக சில கட்சியை நடத்தி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம்.
ம் ம் அது சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே நன்றி சார்.